ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க ஆஞ்சநேயர் வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் முழுமை அடையணும்னு சொன்னால் அவருக்கு நடக்க வேண்டிய அனைத்து விதமான சுப காரியங்களும் சரியான நேரத்தில் நடைபெறணும். அந்த வகையில் தான் பலருக்கும் தடையாக இருப்பது திருமண தடை. திருமணம் நடைபெற்று விட்டாலும் இன்றைய காலத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது என்பது மிகவும் அரிதான ஒன்றாக தான் இருக்கிறது. அதனால் தான் குழந்தை பாக்கியத்தை தருவதற்காகவே பலவிதமான மருத்துவமனைகள் இன்றைய காலத்தில் அதிகரித்து வருகிறது. இவ்வளவு மருத்துவ வசதிகள் அதிகரித்தும் பலரும் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் முறையான மருத்துவ சிகிச்சையோடு ஆஞ்சநேயரை இந்த முறையில் வழிபட்டால் விரைவிலே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த வழிபாட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்ம பலவிதமான தெய்வங்களை வந்து வழிபாடு செய்வோம். இருந்தாலும் காரிய வெற்றி உண்டாக வேணும்னு சொன்னால் நாம் விநாயகருக்கு அடுத்தபடியாக ஆஞ்சநேயரை தான் வழிபாடு செய்வோம். இவர்கள் இருவரும் தான் காரிய தடைகளை நீக்கி வெற்றியை தரக்கூடியவர்கள். மேலும் நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நீக்குவதற்கும் விநாயகரும் ஆஞ்சநேயருமே மிகவும் உகந்த தெய்வங்களாக இருக்கிறார்கள். அதனால் தான் ஆஞ்சநேயரை நம்ம வழிபாடு செய்வதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான கிரக தோஷங்கள் நீங்குவதோடு வெற்றியும் வந்து சேரும். இந்த வழிபாட்டை தொடர்ச்சியாக ஐந்து சனிக்கிழமை செய்யலாம், அல்லது மூன்று மூல நட்சத்திரத்தில் வந்து செய்யலாம், அல்லது மூன்று அமாவாசை தினங்களில் வந்து செய்யலாம். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதற்கு பலவிதமான வழிமுறைகள் இருக்கிறதா. அதில் முக்கியமான வழிபாடாக தான் வடைமாலை சாற்றும் வழிபாடு இருக்கிறது. வடைமாலை தயார் செய்யும் பொழுது கருப்பு உளுந்தையும் பச்சரிசியையும் சேர்த்து வடை தயார் செய்யணும். நாம் வந்து நம் கைப்பட வடையை வந்து தயார் செய்து கொள்ளணும். எத்தனை வடைனாலும் சாற்றலாம், அது உங்களுடைய விருப்பம். இதை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு சாற்றணும். இரண்டு நல்லெண்ணெய் தீபங்களை ஏற்றி வச்சு முழு மனத்தோடு ஆஞ்சநேயருக்கு உங்களின் பேரில் வந்து அர்ச்சனை செய்யணும். பிறகு ஆஞ்சநேயரை இருபத்தி ஒரு முறை வலம் வரணும். இருபத்தி ஒரு முறை வலம் வந்ததுக்கு பிறகு ராமநாமத்தை உச்சரிக்கணும். இருபத்தி ஓராவது அதாவது சுற்று அடி வந்து பிரதர்சனமாக இருக்கணும். ஆஞ்சநேயரின் கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த வடை மாலை குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது இருக்கணும். அதுக்கு பிறகு வந்து அந்த வடை மாலையை எடுத்து கோவிலுக்கு வரக்கூடிய தம்பதிகளுக்கு முதல்ல மூன்று வடைகளை பிரசாதமாக கொடுக்கணும். பிறகு யாருக்குனாலும் நீங்கள் வடையை பிரசாதமாக கொடுக்கலாம். இப்படி வந்து நீங்கள் வடையை பிரசாதமாக கொடுக்கும் பொழுதும் முழு வடையாக கொடுக்கணும். அதை உடைச்சி சிறு சிறு துண்டுகளாக கொடுக்கக்கூடாது. இந்த முறையில் ஆஞ்சநேயரை வந்து தம்பதி சகிதமாக யார் ஒருவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுக்கு தடைப்பட்டு இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதோடு காரிய வெற்றியும் உண்டாகும். ராகதோஷத்தால் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நீக்குவதோடு காரிய வெற்றியும் வந்து குழந்தை பாக்கியத்தையும் அருளக்கூடிய இந்த வடை மாலை வழிபாட்டை முழு மனதோடு யார் ஒருவர் செய்கிறீங்களோ ஆஞ்சநேயருக்கு வந்து செய்து காரிய வெற்றியையும் குழந்தை பாக்கியத்தையும் பெறலாம் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.